முகவூர் தெற்கு தெரு இந்து நாடார் உறவின்முறைக்கு பாத்தியப்பட்ட அருள்மிகு சுயம்பு மாரியம்மனின் திருவிழாக்களையும் மகிமைகளையும் சென்ற வீடியோவில் நம்ம பார்த்தோம். அதோட தொடர்ச்சியாக இந்த பங்குனி மாதத்தில் இருபத்தி ஒரு நாள் கரகம் என்பதான ஒரு வழிபாட்டு முறைகள் இருக்குது. அந்த இருபத்தொரு நாள் கரகத்தில் அம்மன் கொண்டாட்டின்றவங்க ஊர் பொதுவாக தேர்ந்தெடுக்கப்பட்ட அம்மன் கொண்டாடி என்ற ஒரு பெண் பக்தையானவர்களுக்கு அந்த மரியாதைகள் கொடுக்கப்பட்டு அவங்க அந்த இருபத்தொரு நாள் கரகத்தில் செலுத்தி வர்றாங்க. இந்த இருபத்தி நாலு கரகத்தின் போது அதில் அம்பாள் குளித்து நீராடி கலையம் சுமந்து கரகம் எடுத்து வீதிகளில் வந்து ஆலயத்துக்கு வருவாங்க. அப்படி வரும் பொழுது இளைஞர்களும் சிறுவர்களும் ஆகோ ஐயாகோ ஆகோ ஐயாகோ என்று வேப்பங்குலைகளை இரு கைகளிலும் கொண்டு குனிந்து அம்பாளுக்கு பாத சேவனம் செய்வது போல, அம்பாளோட பாத திருவடிகளை வணங்குவது போல அந்த பாதத்தின் வழிபாடு இருக்கும். இந்த ஆகோ ஐயாகோ என்பது எதற்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இது ஒரு வில்லை வில்லிசை கதையில் ஒரு கதை சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா, காரியாத்தா மாரியாத்தா சகோதரிகள் எல்லாம் விளாண்டுட்டு இருக்கிறப்போ அவங்களோட கம்பலானது தொலைஞ்சு போயிட்டு தான். கம்பல் தொலைஞ்சதை தேடுறாங்க. அங்கே யார் இருக்கீங்களா, யாரையோ ஐயாகோ அப்படின்னு அம்பாள் கூப்பிட்டதாகவும், ஒரு ஆளை அழைக்கும் விதமாக நாங்கள் வர்றோம் நீங்கள் வாங்க அப்படின்னு அழைக்கும் விதமாக, ஐயாகோ இங்கே வாங்களேன், என் பொருள் காணோம் வந்து பாருங்களேன் அப்படின்னு சொன்னதாகவும், அப்படி கூப்பிட்ட வழிபாடு அம்பாளை வரவேற்கும் விதமாகவே ஆகோ ஐயாகோ என்று வழிபடக்கூடியதாக அந்த சம்பாவனைகள் நிகழ்ச்சிகள் இன்றும் நடைபெற்று வருகிறது. இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா அந்த இருபத்தொரு நாள் கரகத்தில் பதினோரு நாள் வரை ஏறுமுகமாகவும், பதினோருக்கு அப்புறம் பத்து ஒன்பது ஏழு எட்டு அப்படின்ற இறங்கு முருக பத்து ஒன்பது எட்டு ஏழு என்று ஒன்றாம் கரகம் வரைக்கும் அந்த கரக வழிபாடு நடக்குது. இதில் சிறப்பானது என்ன அப்படின்னா மூன்றாம் கரகம். இந்த மூன்றாம் கரக வருகை தரும்போது அம்பாளை பரிபூரணமாக பக்தியோடு வரவேற்கும் விதமாக மாற்று ஆடைகள் விரித்து வேப்பங்குலை தூவி அம்பாளுக்கு சாம்பிராணி போட்டு அவ்வளோ மகிழ்வித்து அம்பாளை வந்து வருத்தி கோயில் வரைக்கும் அழைச்சிட்டு வர்றாங்க. அதில் மூன்றாம் கரகம் மிக மிக சிறப்பாக இன்று வரைக்கும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதனை சீரும் சிறப்புமாகவும் நமது தெற்கு தெரு இந்து நாடார் உறவின்முறை மகிமை கமிட்டி இன்றளவும் நடத்திக்கிட்டு வர்றாங்க.
அம்மன் அம்மன் கொண்டாடி அப்படின்றதவங்கள பார்த்தோம். ஒரு பெண் பக்தை. அவங்க எந்த வகையில் தேர்ந்தெடுக்கிறாங்க? ஊருக்கு பொதுவாக அவங்கள அவ்வளோ மரியாதை கொடுத்து வர வேண்டி அழைச்சி வர வேண்டிய காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அதுக்கும் ஒரு நூற்று நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு சின்ன சம்பவம் நடக்கு ஊருக்குள்ளே. ஒரு காலரா, வாந்தி பேதி, வயிற்றுப்போக்கு அப்படியான ஒரு சில நோய்கள் வந்து பரவுது ஊருக்குள்ளே. அப்படி பரகும்போது ஒரு குடும்பத்தில் ரெண்டு குழந்தைங்க மூணு குழந்தைங்க இருந்தாங்கன்னா ஒவ்வொரு குழந்தைகளையும் இறந்துக்கிட்டே போகிறாங்க. அப்போ வாரிசுகள் எல்லாம் அழிஞ்சிக்கிட்டே போகுது. முகவூரான புண்ணிய பூமி, ஆத்தா இருந்த புண்ணிய பூமி அழிவை நோக்கி போகிறதே அப்படின்னு ஆதங்கப்படுறாங்க. மக்கள் எல்லாம் அம்பாள்கிட்ட போய் முறையிடுறாங்க. அப்போது என் அக்கா உள்ள பூமி, என் தங்கச்சி உள்ள பூமி, மாரியாத்தா பூமி இப்படியா அப்படி என்று முத்து வீரம்மன் உள்ளே வர்றாங்க. மாறி இருக்க இடத்துல இப்படி ஒரு சம்பவமா, அது என்ன அப்படி அரங்கேறிக்கிட்டு இருக்கு, நான் வந்து அதை என்னென்னு பார்க்குறேன், அதை என்னென்னு பார்ப்போம் அப்படின்னு காளியம்மன், முத்துவீரம்மன் இவங்கெல்லாம் சேர்ந்து உள்ளே வந்து மாரியம்மனுக்கு உடந்தையாக உற்று துணையாக இருந்து அந்த நோய்களிலிருந்து முகவூர் மக்களை விடுவிச்சு தர்றாங்க. அப்படி விடுவிச்சு தரும்போது மாரியம்மாட்ட முத்துவீரம்மா ஒரு வழக்கை வாங்குறா. என்ன வாங்குறாங்க? உன்னோட பக்தர்களையும் உன்னோட மக்களையும் காப்பாற்றுறேன், அப்போ எனக்கான ஒரு பிரதிபலன் என்ன, என்னோடய வழிபாடு என்ன அப்படின்னு அம்பாள் கேட்கும்போது, அப்போ என்ன சுமக்கு, நான் என்ன வணங்குற மக்களுக்கு நீ வழிபட்ட, அப்போ என்ன சுமக்கிறதுக்கு உன்னிட்ட இருந்து ஒரு பிள்ளையை கொடு, உன்னோட ஆதாரிக்காரங்கள் குல குலத்திலிருந்து ஒரு பெண் பக்தையை உருவாக்கி எனக்கு கரகம் எடுக்க வழிவகை செஞ்சு கொடு அம்பா முத்துவீரம்மா அப்படின்னு மாரியம்மா கேட்குறாங்க. அப்படி வந்து கேட்கும்போது அம்மன் முத்துவீரம்மன் வாக்கு கொடுக்குறாங்க. என்னோட பெண் பக்தை பெண் பிள்ளைகள் உனக்கு காலங்காலமாக இந்த சேவையை அர்ப்பணிப்போடு செய்வாங்க, என்னோட மக்கள் இந்த காணிக்கையை தான் உனக்கு செய்வாங்க, வேறு வழிபாடுகள் உனக்கு பூப்பட்டி இருக்கிறதோ மித்த வழிபாடு நியமதங்கள் கிடையாது, மாலை எடுத்து போடுறதும் கிடையாது, கரகம் எடுத்து வழிபடக்கூடிய அம்மன் கொண்டாட்டி வழிபாடு என்னோட குளங்கள்லேருந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும், மாரியம்மனுக்கு உனக்கு வந்து நான் தர்றேன் அப்படின்னு சொல்லி அம்பாள் கொடுக்குறாங்க. அப்படி முத்துவீரம்மன் வழக்கை கொடுக்கு மாரியம்மன் வழக்கை வாங்கி இன்று அளவும் பெருமையோடு அம்மங்கொண்டாட்டி சிறப்பான ஒரு உயர்வான இடத்துலேருந்து வர வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு இந்த ஊர் முகவூர் தெற்கு தெரு இந்து நாடார் உறவின் முறையும் மிகவும் மிகவும் மதிப்பளித்து அவர்களுக்கு மரியாதை செய்து இந்த பங்குனி மாதத்தில் அவங்களுக்கு தேவையான பூசை பொருட்கள் முதற்கொண்டு நம்ம உறவின் முறை பொருள் செலவில் ஏற்றுக்கிட்டு இன்ன வரைக்கும் அதை சிறு சிறப்புமாக பண்ணிக்கிட்டு வர்றாங்க.
இந்த அம்மன் கொண்டாடி பற்றி சிறப்பாக பார்த்துக்கிட்டு வர்றோம். இதில் இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா, சிவகிரி முத்துவீரம்மன் கோயிலில் அங்கேருந்து ஒரு பிரச்சனை நடக்குது. அப்போயும் அந்த ஜமீன்தார் காலகட்டங்களில் ஒரு பிரச்சனை நடக்குது. எப்படி முத்துவீரம்மன் மாரியம்மனுக்கு ஒரு பிரச்சனை அப்போ இங்கே வந்து ஒரு வழிமுறை செஞ்சு அம்பாளுக்கு அதை நிவர்த்தி கொடுக்குறாளோ, அது மாதிரி முத்துவீரம்மன் கோயிலில் ஒரு பிரச்சனை வரும்போது இன்னமும் முகவூர் சுயம்பு மாரியம்மன் அங்கே குழந்தை வடிவமாக போய் ஒரு சாட்சி சொல்லி அங்கே உறுதுணையாக இருந்து அங்கே முத்துவீரம்மாளுக்கு ஒரு உறுதுணையாக இருக்கிறாங்க. அப்படி இருந்து வந்ததாகவும், அப்படி இருக்கும்போது அப்போ நான் உனக்கு ஒரு கைங்கரியம் பண்ணேன், எனக்கு ஒரு கைங்கரியம் பண்ணு அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பரிமாறிக்கிட்டு அதனோட வழிபாட்டிலும் வர்றதாகவும் அந்த கைங்கரியத்தின் பலனாகவும் இன்றும் அம்மங்கொண்டாட்டி வழிபாடு இந்த முகவூரில் இருக்கிறதாகவும் நம்மளோட ஒரு சில பெரியவங்க கருத்துக்கள் சொல்கிறாங்க. அம்மங்கொண்டாடி பார்த்தீங்க அப்படின்னா உறவின் முறை சார்பாக வரக்கூடிய கரகம் அவங்க எடுக்கக்கூடியவங்க தான் இந்த அம்மங்கொண்டாடி. அவங்க முத்துவீரம்மன் வழிபாட்டில் உள்ளவங்க, அவங்களுக்கு தான் முதல் மரியாதை, அவங்க தான் முதல் கரகமாக எடுத்து வர்றாங்க. ஏன் இதை அழுத்தமாக சொல்கிறோம் அப்படின்னா, பதினொன்றாம் கரகத்தில் இருந்து நேமுத கரகமாகவும் ஒரு சில கரக முறைகள் வருது. அவங்க வருவதற்கான காரணம் அவங்க த தலைமுறைகளுக்கும் அவங்க குடிமக்கள் அவங்களோட குடிகளுக்கும் ஏதோ ஒரு பிரச்சனைக்கு தீர்வு கிடைச்சதுனால அம்பாளுக்கு ஒரு நேர்த்திக்கடனாக வர்றாங்க. ஆனால் ஊர் முகவூர் தெற்கு தெரு இந்து நாடார் உறவுமுறைக்கு பாத்தியப்பட்ட சுயம்பு மாரியம்மனோட முதல் மரியாதையான கரகம் என்பது முத்துவீரம்மன் குல வழிபாட்டில் வரக்கூடிய பக்தர்களுக்கே முதல் உரிமையும் பெருமையும் அடங்கியிருக்குதுன்றதில் ரொம்ப மகிழ்ச்சியோட தெரிவிப்பதில் நாங்களும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த அம்மன் கொண்டாடி பற்றி பேசும்போது அம்மன் கரகம் வர்ற இடத்தையும் நம்ம பேசியாக வேண்டியிருக்கு. கரக கொலை என்ற ஒரு இடம் நல்லதண்ணி கிணற்று தெருவில் மேலே கடைசியில் கரக குளம்னு சொல்லக்கூடிய ஒரு இடம் இருக்குது. அங்கே கிணறும் ஒரு ஆசனமும் இருந்த மாதிரி இருக்கும். அங்கே போய் கரக குலை எடுத்து அம்மன் நீராடி புத்தாடை உடுத்தி வீதி சுற்றி வருவாங்க. அப்படி வரும்போது கரகம் சுமந்து வரும்போது கரக குலையிலேருந்து வெளியே வந்ததுக்கப்புறம் நல்லதண்ணி கிணற்று தெருவிலேருந்து விநாயகரை வணங்கி வர்றாங்க. நல்லதண்ணி கிணற்று தெரு ஆரம்பிக்கக்கூடிய இடத்துல முச்சந்தியில் நின்று மேற்கு முகமாக திரும்பி அன்னையான முத்து வீரம்மனை வழிபடுகிறார். அதற்கு அடுத்து கோயிலுக்கு அருகாமை சென்று நமக்கு இன்றைக்கி இருக்கக்கூடிய கோயில்புறம் கோயிலுக்கு பின்புறம் உள்ள மாடசாமி விளக்கு தூண், ஒரு சின்ன விளக்கு தூண் இருக்குது, மாடசாமி விளக்குன்னு சொல்லுவாங்க. அங்கே நின்று அம்பாள் வணங்கி வர்றாங்க. அதற்கு அடுத்து நமக்கு மகுமக்கடைக்கு மேல்புறமாக உள்ள கோயிலுக்கு மேல்புறம், மாரியம்மன் கோயிலுக்கு மேல்புறம் உள்ள வடபகுதியிலிருந்து மேற்கு நோக்கி நின்று கரகக்குலையோடு சுமந்து வணங்கி வர்றாங்க. அது ஏன் வணங்குறாங்க அப்படின்னா, நம்ம பூக்குழியில் உள்ள பேச்சியம்மன். இப்படி கரகக்குலையிலேருந்து வரும்போது விநாயகர், முத்துவீரம்மன், மாடசுவாமி, பேச்சியம்மன் இப்படி ஒவ்வொருத்தவங்களையும் வணங்கி வருகை தந்து அம்பாளோட சன்னதியில் கரகத்தோட பூர்த்தி ஆகுது. அதன் பின்பாடு கோயில் வீட்டில் போய் அந்த கரகத்தை இறக்கி வச்சு அங்கே வரக்கூடிய பக்தர்களுக்கு ஒரு பானக்கரம், துள்ளு மாவு, அந்த கரகக்குலையில் உள்ள நீரில் உள்ள தன் நீராகாரம் கொடுத்து அந்த வழிபாடானது சிறப்பாகவும் பெருமையாகவும் இன்றளவும் நமது முகவூரில் தெற்கு தெரு இந்து நாடார் உறவின் முறை சிறப்பாக நடத்தி கொண்டு வருகிறது என்பதில் ரொம்ப சந்தோஷத்தோடு சொல்லிக்கிறோம். நன்றி.